நிதி அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் நிதி சேவைகள் துறை DFS எனப்படும் டிஜிட்டல் ஃபைனான்சியல் சர்வீஸ் தங்க அடகு கடன்கள் தொடர்பான இந்திய ரிசர்வ் வங்கியின் புதிய வரைவு விதிகள் குறித்து முக்கிய பரிந்துரைகளை அளித்துள்ளது. இந்த பரிந்துரைகள் சிறிய தொகை கடன் பெறுபவர்களின் நலனை பாதுகாப்பதற்காக முன்வைக்கப்பட்டுள்ளன. நிதியமைச்சர் Nirmala Sitharaman இன் வழிகாட்டுதலின் பேரில் DFS தங்க அடகு கடன் வரைவு விதிகளை ஆய்வு செய்து அதன் கருத்துக்களை RBIக்கு அனுப்பியுள்ளது. DFS ரூபாய் 2 லட்சத்திற்கும் குறைவான தங்க கடன் பெறுபவர்களுக்கு புதிய விதிகளில் இருந்து விலக்கு அளிக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்துள்ளது. இதன் மூலம் சிறிய தொகை தங்க கடன்கள் விரைவாகவும் எளிதாகவும் வழங்கப்பட முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் புதிய விதிகள் 2026 ஜனவரி 1 முதல் அமலுக்கு வர வேண்டும் என்றும் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இது வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களுக்கு நடைமுறை மாற்றங்களை செய்ய தேவையான கால அவகாசத்தை வழங்கும். RBI கடந்த ஏப்ரல் மாதம் வெளியிட்ட வரைவு விதிகள் தங்க கடன்களில் பல்வேறு முறைகேடுகள் இருப்பதை வெளிப்படுத்தியிருந்தது. இதில் கடன் மதிப்பு விகிதம், சரியான மதிப்பீடு, மூன்றாம் தரப்பு முகவர்கள் மூலம் தவறான நடைமுறைகள், வெளிப்படை இல்லாத ஏல நடைமுறைகள் ஆகியவை அடங்கும். RBIயின் வரைவு விதிகளின்படி கடன் வழங்கும் நிறுவனங்கள் தங்கத்தின் மதிப்பின் 75% வரை மட்டுமே கடனாக வழங்க வேண்டும். இது Bullet Repayment வகை கடன்களில் வழங்கப்படும் தொகையை 65 முதல் 68 சதவீதத்திலிருந்து 55 முதல் 60% வரை குறைக்கும். EMI அடிப்படையிலான கடன்களுக்கு LTV விகிதம் சிறிது அதிகமாக இருக்கலாம். RBI தற்போது பொதுமக்கள் மற்றும் பங்குதாரர்களிடம் இருந்து பெற்ற கருத்துக்களை ஆய்வு செய்து வருகிறது. DFS உட்பட பலரின் கருத்துக்கள் இறுதி விதிகள் வெளியிடும் முன் பரிசீலிக்கப்படும் என நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது.